இங்குள்ள சிவபெருமானுக்கு எப்படி முன்குடுமின்ற ஒரு அதிசயம் வந்ததுங்கிறது நம்ம இப்போது இந்த வரலாறு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பகுதியை ஆண்ட சோழ மன்னன் ஒருவனுக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. குழந்தை பாக்கியம் வேண்டி சிவபெருமானுக்காக 108 கோயில்கள் கட்டி கும்பாபிஷேகம் செய்தார். அவ்வாறு அவர் கட்டிய கோயில்களில் இந்த கோவிலும் ஒன்று. ஒரு சமயம் மன்னன் இக்கோவிலுக்கு சுவாமியை தரிசிக்க வந்தார். அந்த சமயத்தில் பூஜை முடித்த அர்ச்சகர் சுவாமிக்கு அணிவித்த மாலையை எடுத்து வீட்டிற்கு சென்று விட்டார். அந்த மாலையை ஆசையாக மனைவிக்கு சூட்டினார். பின்னர் மன்னர் வந்திருப்பதை தெரிந்து கொண்ட அர்ச்சகர் மனைவிக்கு சூட்டிய மாலையை இது சிவபெருமானுக்கு அணிவித்த மாலை என சொல்லி அந்த மாலையை மன்னனுக்கு அணிவித்தார். அதில் முடி இருந்ததை கவனித்த அரசர் அதன் காரணத்தை கேட்டார். அப்போது அர்ச்சகர் அவரிடம் லிங்கத்தின் சடாமுடியிலிருந்துதான் இந்த முடி வந்தது என்று பொய் சொல்லிவிட்டார். உடனே மன்னன் எனக்கு அந்த சிவனின் முடியை காட்டும்படி கேட்டார். அர்ச்சகர் மறுநாள் காட்டுவதாக சொல்லிவிட்டார். மன்னர்.